அது அப்படித்தாங்க பிரார்த்தனை எல்லாம் அப்படித்தான். இது எல்லாமே நம்ம எளிமையை கத்துக்கணும்னா அதுக்கான கருவிகள் இருக்கணும். வேறு வழியே இல்லை.
ம். சரிங்க.
வேறு வழி நானெல்லாம் அப்புறம் அப்படி செலவு பண்ணி தானே இதெல்லாம் கொண்டு வரேன்னா எளிமையாகவும் இருக்குது. இது இப்போ நான் அடிப்படை செலவு பண்ணலைன்னா நம்ம எதுவும் கற்றுக்கொள்ள முடியாது. எளிமையாகவும் இருக்கணும், எ- நமக்கு சீக்கிரம் தெரியணும்னு இதுதான். அதுதான் அந்த பொருளாதார வலிமை இருக்கிறவங்க தான் செய்ய முடியும், இல்லை யாரும் செய்ய முடியாது. ம- மலிவா இருக்குது, ஆனால் அதை கத்துக்கிறதுக்கான இந்த தூரத்தை குறைக்கிறதுக்கான அந்த அந்த தொழில்நுட்பம் இருந்தா தானே நம்ம செய்ய முடியும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இல்லைன்னா வெறும் ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் பன்னெண்டு மணிக்கு நீர் மருத்துவ வகுப்பு. சரி, என்ன உள்வாங்கியிருக்கீங்க? ஆஹ், திருப்பி சொல்லுங்க. அதாவது இந்த மனதை பற்றிய நாம் அஹ், முன்னாடி பேசியிருக்கோம். பாரு, ஒருத்தர் கூட ஏதோ ஒரு மாரடைப்பில் ஏதோ மாரடைப்புன்னு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. முதல் உணவே வந்து அஹ், பொங்கல் தின்றுக்கிறான், வாந்தி வந்து மர மறுபடியும் மாரடைப்பு வந்துருக்கு. இதுதான் வந்து அந்த மருந்தினுடைய மருந்து உடலை பற்றி தெரியாத அந்த மருத்துவர்கள் என்ன பண்ண முடியும்? ம்? ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி மாரடைப்புல அறு இதய அறுவை சி- இதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்து
இப்போங்களா? இப்போங்களா?
இந்த காணொலி ஓடிட்டு இருக்குது பாருங்க, பதிவு பண்ணி போயிட்டு இருக்குது.
சரிங்க.
அவர் பேசுனது அது இதில் இருக்கும் பாருங்க. இன்னும் நான் எடுத்து நான் போடல, அதில் ஓடிட்டு இருக்குது.
சரி.
அதில் வந்து மாரடைப்பு வந்துட்டா, மாரடைப்பு வந்துட்டு மாரடைப்பு வந்திருக்குது, அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவன் முதல் உணவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பசை உணவு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தோன்னே வாந்தி வந்து மறுபடியும் மாரடைப்பு வந்துருக்கு. அதனால ஏதோ பண்றான், அவனோட நிரந்தரமா ஊனமாயி சாக வேண்டியது,
ஆமாங்க.
தப்பிக்க முடியாது. ஏன்னா அவன் தொடர்ந்து அது பசை தான் சாப்பிட்றான். அந்த அந்த அதாவது அடப்பு உண்டாக்குற உணவை தான் அவன் சாப்பிட்றான். அட உணவு அடப்பை உண்டாக்குதுன்னு இப்ப உங்களுக்கு புரியுதே இல்லையா? அ- உங்களுக்கு புரிஞ்சாலுமே அந்த மாதிரி ஆளுகளுக்கு புரியவே புரியாது. உங்களுக்கு பு-
பாத்திரம் கழுவும் போதேங்க ஐயா, பச மாதிரி ஒட்டுதுங்க சாப்பாடுங்க. குக்கர் கழுவுறோமில்லங்க, அப்பவே இப்ப ஒட்டுதுங்க, பச மாதிரி ஒட்டுதுங்க.
ம்.
அதை உள்ள போட்டா அது இப்ப உறுப்புகள்ல போய் படியுங்கிறது அது புரியறதெல்லாம் புரியுதுங்க ஐயா. சொல்றது புரியாம என்னங்க? மத்தவங்களுக்கு வேணா புரியாதுங்க. நம்மளுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் புரியுதுங்க.
ஆ, இப்ப நமக்கே தடுமாற்றம் இருந்ததுன்னா ஒண்ணுமே தெரியாத அந்த அடி அடி ஒண்ணுமே தெரியாத அடிமனதில் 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 ஆரோக்கியத்தை அடிமனதில் அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமாங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது. அது பக்தி மார்க்கன் மாதிரி தான். அதனால சரி, இப்போ மீண்டும் அதை நிதானமா படிங்க. அந்த எழுபதாம் பக்கத்தை மறுபடியும் படிங்க, எழுபது எழுபத்தொன்னு படிங்க. இல்லை எழுபத்தி ஒண்ணுல கூட நீங்க படிக்கலாம். அதாவது இந்த ரெண்டாவது மூணாவது பகுதி நாலாவது பகுதி மறுபடியும் படிங்க. நீங்க என்ன உணர்றீங்க? ரெ- மூணாவது பகுதி அப்படியே மனப்பாடமா சொல்லுங்க. மூணாவது பகுதி இரவில் ஒரு பகுதி, அது நிதானமா பிரிச்சு பிரிச்சு சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இரவில் ஒரு பகுதிங்க ஐயா. அ நம்ம தூங்கும் போதுங்க, வாயிலயும் தொண்டை பகுதியில உணவு கு- குழாயில எல்லாம் விஷமா வந்து படிஞ்சுக்குதுங்க.
ம்.
ஓய்வு கொடுக்கும்போது படிஞ்சுக்குதுங்க.
ம்.
அப்புறம் அதை நீக்கிறது வந்துங்க தொண்டை வரைக்கும் பல்லு விளக்கி நாக்க சுத்தம் பண்றது மூலமா பண்ணிக்கிறோமுங்க. அப்புறம் குடல்ல படிகிறது வந்துங்க, அ கீரையோ, காய்கறியோ வேக வச்சதோ அதை சாப்பிட்டாதான் வெ- பெருங்குடலுக்கு இழுத்துட்டு போக முடியுங்க. அடுத்தது என்னன்னா, நாலாவது வந்துங்க ஒவ்வொரு உறுப்புகள்லயும் போய் கொழுப்பா அப்படியே படிஞ்சுக்குதுங்க. எல்லா உறுப்புகள்லயும் படிஞ்சுக்குதுங்க. அதை வெளியேத்துறக்குங்க தண்ணியை கொஞ்சம் சிறிதளவு சிறிதளவு குடிச்சிட்டு அ வே- உணவு எடுத்துக்காம இடைவெளி விட்டு விட்டு சுத்தப்படுத்திக்கிட்டு வந்தோம்னா, தண்ணி மட்டும்தான் அதுல இருக்கிற அழுக்குகளை பிரிச்சு எடுத்துட்டு வருதுங்க.
அதுதான்.
அதுதானுங்க ஐயா.
இது நல்லா புரியும்.
அப்புறம் படுக்கறக்கு அ தண்ணி குடிச்சோம்னா அது அமைதியாயிருதுங்க.
ஆ.
அ உணவை தள்ளி போடுறோமுங்க. இப்படியே போகுதுங்க ஐயா. புரியறதெல்லாம் புரிஞ்சுக்குதுங்க. வே- சொல்றதுக்கு வரமாட்டேங்குது. உங்கள மாதிரி பாடம் எடுத்து சொல்ல வரமாட்டேங்குதுங்க.
அது அது அப்ப தேவையில்லை. அது போக போக தான் வரும். நான் மட்டும் என்னன்னா நான் என்ன புதுசாக கற்றுட்டு வந்து நான் ஆரம்பத்துல நான் இருபத்தஞ்சு வருஷம் பாடம் நடத்தினேன்.
சரிங்க.
இது இருபத்தி மூணு வருஷமா நடத்திட்டு இருக்கிறேன். சரி, அப்படி இருந்தாலும் சிலதை தான் வைத்துக் கொள்ள முடியும். எல்லாமே சொல்ல முடியுமானா சிலதால முக்கியமானதெல்லாம் மனசுல வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறோம், புதுசு புதுசாக பார்க்குறோம் இல்லையா? நம்மளுடைய ரத்த நாளங்கள் எவ்வளோ நீளம் இருக்கு, நம்மளுடைய நரம்புனுடைய குழா நரம்புனுடைய தொடர்ச்சி, நரம்பு நரம்புனுடைய நீளம் என்ன இருக்கு, அது ஒரு நூல் மாதிரி நீளம் என்ன இருக்கு. இரத்த குழாய் வந்து நாற்பதனாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இந்த பூமியில ஒரு சுற்று சுற்றலாம். அவ்வளோ மெல்லிய நரம்பு குழாய், அது எக்கச்சக்கமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அவ்வளோ நீளத்தில் இருக்குது. அந்த அப்போ ஏதோ ஒரு பக்கம் அடக்குதுங்கிறீங்க, ஏதோ ஒரு பக்கம் அந்த அடப்பு என்பது அனைத்து பக்கம் அடப்பு நீங்கணும். அவனே சொல்றான்.
சரி.
அதாவது அ- அடப்பு, ரத்த குழாயில் அடப்பு, மாரடைப்பு, இந்த ரத்த குழாய் அடைப்பு, அது பிளா பிளாக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
பிளாக்கேஜ், பிளாக்குன்னு ஒரு வகை அடப்பு.
சரிங்க.
அந்த அடப்பு நீ- அந்த அடப்பை நீங்குவதற்கு நைட்ரிக் ஆக்சைடு கலந்த உணவை சாப்பிட வேண்டும்னு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியே சொல்றானுங்க. அதை கூட இந்த ஒரு மருத்துவர் சொல்ல மாட்டானுங்களா?
சரிங்க.
அறிவு வட்டம் பண்ணவங்க. அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறான். இவர் சொல்றாரு, இந்த மாதிரி ரத்த அடப்புகள் நீங்குவதற்கு ஆ, ஆ, வேக வைத்த, அவர் சொல்றாரு, அதிகம் நைட்ரிக் ஆக்சைடு உள்ள உணவுகளை சாப்பிடணும்னு அவரே சொல்றாரு. ஆனா இந்த எவனுமே சொல்ல மாட்டானுங்க. அறிவே இல்லையா அந்த எம்பிபிஎஸ் டாக்டர்களுக்கு? ஆ?
படிச்சிருப்பாங்க இல்லங்க ஐயா. பாடத்திட்டத்துல அவங்க நாலு, அஞ்சு வருஷம் படிக்கிறாங்க. அது வந்திருக்கும் இல்லங்க.
வரவே வராதுங்க, அதெல்லாம் வரவே வராது.
அவங்களுடைய அத சொல்லவே இல்ல பாருங்க.
கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடிச்சதுனால அதை வந்து இந்த பாடத்திட்டத்தில் வைக்க மாட்டானுங்க. கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிச்சதுனால அமெரிக்காவில கூட வைக்க மாட்டான்.
வைக்க மாட்டாங்க. சரி.
அமெரிக்காக்காரன் தான் கண்டுபிடிச்சாலுமே வைக்க மாட்டானுங்க. கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பாவே இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா இதுதான் சாபக்கேடு. நீ போய் அந்த எல்லா அடைப்பும் நீங்கி விடுங்கிறாரு. அதனால வந்து இதுதான் உண்மைங்கிறாரு. அது ஏன் வந்து இந்த மருத்துவர்கள் சொல்றது இல்லைன்னு கேட்டீங்கன்னா, சொல்றது இல்லையா, தெரியாதா? அதான் ஒண்ணுமே தெரியாம தான் எம்பிபிஎஸ் இருக்காங்க. எவனாச்சும் அதை ஒழுக்கமா பேசுறான பாருங்க, எவனாச்சும் நோயை குணமாக்கி இருக்கேன்னு சொல்ல முடியுமா எவனாச்சும்?
அது இல்லைங்க. நோய குணமாக்கலைங்க. ஆனா அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தைய எடுத்துடுறாங்க, ஒட்ட வைக்கிறாங்க. இதெல்லாம் மட்டும்தான் பண்றாங்க.
அதுதான் முடியும்னு அவனே சொல்றான், அதுதான் முடியும்னு வெள்ளைக்காரன் சொல்றான். அதுதான் அது வந்து ஒரு பகுதியை அறுப்பதற்கும் ஒட்ட வைக்கிறதுக்குத்தானே மருத்துவமே தவிர உள் பிரச்சனை தீர்ப்பதுக்கு அல்ல, உள்காயங்களால் ஏற்படுகின்ற மரணத்துக்கு அல்ல. இது தற்காலிக பிரச்சனை தீர்ப்பதற்கு, அவ்வளவுதான். அப்படியே இதை நம்ப இதை நம்பி முழுமையாக ஆரோக்கியம் கிடைக்கும் நம்புறான் பாருங்க, அங்கதான் பெரிய விஷயம் நடக்கும். இதுதான் பரிணாமத்தினுடைய சாபக்கேடு. இது வளர்ச்சியில் இருக்கிற சாபக்கேடு. இவ கேள்வியை கேட்கணும், இது எப்படி நிரந்தரமா நமக்கு தீர்வு வேணும்னு இவன் கேட்கணும். நிரந்தரமாக தீர்வு வருமானு கேட்டா மட்டும்தான் சாத்தியம். சரி, அதுக்கு அப்புறம் அது கீழே படிக்க பெண்களும் இதை நிறைய செய்யுங்க. ஆ
பெ- அஹ் கு- பெ- கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியிலிருந்து தான் நாம் வாழ்கிறோம் என்பதும் சாதாரண உணவு அதை தடுக்கிறது என்றும் புரியும். பெண்களும் நீர் உணவு முறையை பயன்படுத்தி பலன் பெறலாம். நீர் உணவு முறையை பின்பற்றும் பெண்களுக்கு மாதவிடாய் மறைந்து விடுகிறது என்று டாக்டர் அர்னால்டு எக்ரட் கூறு. ஏனுங்க அம்மா கருப்பை தனிங்க, அஹ் கருமுட்டை குழாய் தனின்னு சொல்றீங்க. இது எப்படிங்க அந்த மாதவிடாய்ங்கிறது எதுக்குங்க?
சினை சினைக்குழாய் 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 சினைப்பை தனி தானே.
கருப்பை அது இது எதுக்கு இயற்கை?
சினைக்குழாய் இது கருப்பு, அந்த சினை வந்து தங்குற இடம் தான் இது. சினை வந்து தங்கி குழந்தை உண்டாகிற இடம் வேற, அந்த சினை முட்டை உற்பத்தி ஆகிற இடம் வேற. இங்க வந்து தங்கி இங்க வந்து வந்து தங்கி வளர்ற இடம் தான்.
சரி சரி. சரி சரிங்க.
ஆமா, இந்த உயிரணு ஆணுடைய உயிரணு இந்த சினைக்குழாய போய் அங்க சினைக்குழாய போகுது. அது வந்து சினை முட்டை ஒரு குழாயில வரும். ஆணுடைய உயிரணு வந்து இது கோழி முட்டை மாதிரி தான்.
சரிங்க.
ஏற்கனவே கோழி முட்டை இதேதான்.
சரி சரிங்க.
விலங்கு நாமும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். நமக்கு அந்த இருக்கு.
எதுக்கு ஐயா வருது? நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு எதுக்கு வருதுங்கன்னு கேக்குறேனுங்க. அது அந்த கழிவு.
இவன் திங்கிற உணவு க சினை முட்டை உற்பத்தியாகி அது வழியா வெளியே போயிடும், அது வழியா வெளியே போகும். இவன் திங்கிற உணவுனுடைய கழிவும் வெளியே போகும்.
சரிங்க. சரி சரிங்க.
சினை முட்டை இரு சினை முட்டை உற்பத்தி ஆகியும் வெளியே போயிடும். உணவு கழிவு இருக்கும்ல, அது எல்லாம் ரெண்டும் வெளியே போயிடும். இப்ப என்னன்னா சினை முட்டை உற்பத்தியாகி வெளியே வர்றது வேற, இந்த உணவு கழிவுகள் வர்றது என்பது வேற.
சரிங்க. சரிங்க.
இந்த உணவு தின்னுட்டு கர்ப்பப்பை கழிவா மாறி அது வெளியேற்றுது, அதுதான் அதிக வெளியேற்றுது, அது வெளியே. அதனாலதான் கர்ப்பப்பை சுத்தமாகுது. அந்த மாதவிடாய் என்று சொல்லக்கூடிய உணவு கழிவு அதுல வராது அப்படின்னு இருக்கிறார். மற்றபடி சினை முட்டை உற்பத்தி ஆயிட்டு இருக்கும், சினை முட்டை உற்பத்தி ஆயிட்டு இருக்கும்.
உற்பத்தி ஆகுங்க.
ஆமா, அது உற்பத்தி ஆயிட்டே தான் இருக்கும், உற்பத்தி ஆயிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு வலுவாக அந்த உடம்பு. அப்ப அதனாலதான் அதனாலதான் சித்த ஆமா, உற்பத்தி ஆயிட்டே இருக்கும்.
எண்பது வயதானாலும் உற்பத்தி ஆகுங்க.
உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அது சுத்தமாக சுத்தமாக இன்னும் சுத்தமாக சுத்தமாக இன்னும் புதிய தத்துவத்தை உருவாக்கி சுத்தமாயிட்டே தான் இருக்கு. இன்னும் உடம்புல இவ்வளவு இவ்வளவு இருக்கு.
ஆனா ஒரு இடத்துலங்கய்யா மலைவாழ் மக்கள் எண்பது வயதிலேயே குழந்தை பெத்துக்கிறாங்க.
அப்ப
ஒரு புக்ல படிச்சேங்க.
ம் அதெல்லாம் இருக்கலாம் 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 இருக்கலாம்.
ஆனா அப்படி இருக்காங்க. ம்.
ஆதாரம் ரொம்ப வ- ஆதாரம் குறைவாக இருக்கலாம் இருக்கலாம். ஏன் இல்லைன்னு சொல்ல இருக்கலாம். ஏதாவது காரணம்
பார்த்தாலே இளமையா இளமையா இருக்காங்க. அங்க வாழ்றதே இயற்கை சூழல்ல தான் வாழ்றாங்க. நம்ம உணவெல்லாம் எடுத்துக்கிறது இல்லைங்க அவங்க.
இதெல்லாம் இருக்கலாம் இருக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு ஏன் மரணம் வருது? அப்புறம் நோய் வாய்ப்பட்டு தானே சாகுறாங்க.
மரணமெல்லாம் வருங்க. மரணமெல்லாம் வருமுங்க.
அது உள்ள அது ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம். இங்க பிரச்சனை பரிணாம அறிவியல். அது ஒரு காரணமா வச்சுக்கலாமே தவிர அது வந்து ஆரோக்கியத்துக்கு எதுவும் வைத்துக் கொள்ள முடியாது.
ஆரோக்கியத்துக்கு சொல்லலைங்க. இல்ல இருக்குதுன்னு சொன்னேனுங்க.
இது இருக்கலாம். அது அந்த மாதிரி தான் வைத்துக் கொள்ள முடியும். அதுல ஒரு தகவல் என்னது
தகவலுங்க.
ஏன் இந்த தகவலை வச்சுட்டு நீங்க உங்க பழக்கத்தை மாத்த உங்க உங்க உங்களோட ஆரோக்கியத்தை பெற முடியுமா? அந்த மாதிரி தான் இங்கேயுமே நூறு வயசு எங்க பாட்டி வாழ்றாங்க. எங்க பாட்டி நூத்தி தடி ஊனாம நடந்து ஏய்யா இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன இதுதான் இது இல்லை.
அதுதான்.
இது வந்து கோடிக்கணக்கான பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. சைனாவோட எ- தொண்ணூறு வயது, நூறு வயது, நூத்தி பத்து வயது இருக்கிறேன். அதனால என்னப்பா, அதனால என்ன பா அடுத்தவருக்கு பயனுள்ள ஆ, பயனுள்ளதா ஒரு ஒரு தகவலாக வைத்துக் கொள்ளலாம்.
பயன் இல்லைங்க.
தவிர அது எப்படி கேட்டீங்கன்னா இருந்தும் பயன் இல்லை,
சரிங்க.
இருந்தும் பயனற்றிருப்ப நீங்களும் தான் இருக்கிறீங்க, நானும் தான் இருக்கேன். என்ன பயன் யோசிக்கணுமே இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நம்ம கிட்ட இருந்தே அதை தொடங்கும்.
உலகுக்கு என்ன குடுக்குறோம்?
ஆஹ்
உலகுக்கு என்ன குடுக்குறோம்? அப்படிங்கிறது வேணுமில்லங்க.
அதுவே இல்லாம நம்ம கிட்ட இருந்தே தொடங்குது பிரச்சனை. அடிப்படையிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டும். இது இதனால நம்மள வந்து ம- இப்ப இந்த இந்த மாதிரி தகவல் இருக்குன்னா நம்மளை வந்து அஹ், நம்மளை வந்து சரி செய்வதற்காக இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு தகவல் கேட்டோம்னா அது ஆதாரத்தோட ஆதாரம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஆதாரம் இருந்தா நமக்கு பயன்படுதான்னு பார்க்கணும். அது நம்ம முன்னேற்றமானு பார்க்கணும். ஆ- அதனாலதான் இந்த மருத்துவம் இப்படி இருக்கு.
சரி.
இந்த மருந்துனாவே இவ்வளவுதாங்க. அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இது ஏன்னா ஏன்னா இந்த அவர் சொ- பேசும்போது சொன்னாரு. ஆமா, அவர் சில கேள்வியெல்லாம் கேட்டாரு. இன்னைக்கு எது வீ- இன்னைக்கு எது அஹ், தோட்டத்தில் இருப்பார் தெரியுது பார்த்தேன். சரி.
சரிங்க.
ஆஹ் குழந்தைகளும் அஹ், கீழே ஆஹ், பெண்ணின் உடல் சுத்தமாகி விட்ட இப்ப சுத்தமாகி விட்டது என்றால் குழந்தை உண்டாயிருக்கும் போது ஆஹ், அதிக உணவு என்பது தேவையில்லை பாருங்க.
சரி.
அப்ப பழங்களை சாப்பிட்டு பெத்துக்கலாம். பழங்கள் சாப்பிட்டு
பெத்துக்கலாம்.
இதை செய்யணுமே எல்லாருமே. செஞ்சுட்டா ஒண்ணுமே இல்லையே.
அதுதானுங்க. அங்க போகவே வேண்டியது இல்லைங்க. நார்மலாவே நடக்கும்.
தானாவே வீட்டுல பிறந்துருங்க. எல்லாமே நடக்கும்.
ஆமா, ஆமாங்க. நடக்கும், நடக்கும்.
எல்லாமே நடக்கும். எனக்கு குழந்தைகள்லாம் பெத்துக்கிட்டே இன்னும் கிராமத்துல குழந்தை மலைவாழ் மக்கள் பெத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப இயற்கையாவே குழந்தை அது இய- குழந்தை பிறக்கிறதுங்கிற ஒரு சாதாரண விஷயம். அது குழந்தை பிறப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம்.
ஆமாங்க.
அது கோ அ-
இயல்பு தானுங்க. பெருசா பண்றாங்க இப்போ. ம்.
ஆமா. அது அதுதான் இவங்களுக்கு அந்த காரணம். அந்த அந்த அடிமை புத்தியும் அந்த இதை பெருசா பேசுறதும் அந்த காரணம் ஆடம்பரம்.
உணவு. ஆமா. உணவு.
ஆ ஆடம்பரத்தை இதுல கொண்டாந்து திணிச்சு அஹ், தன்னுடைய செல்வத்தை அழிக்கிறது, அதாவது தவறான வழியில திருப்புறது. இப்- இப்படி இப்படித்தான் இயற்கை என்ன பண்ணும்னா எந்த நோக்கம் இல்லாம செயல்படணும். என்னது
சரிங்க. <laughs>
என்ன பண்ணி தொலை என் இதுதான் அதனுடைய வேலை. என்னோட முன்னேற்றத்தை பத்தி சிந்தனை இல்லாத பொழுது சம்பாரிச்சதை அழிக்கணும் இல்லையா? அது காகிதத்தை அழிக்கணும்.
ஆமாங்க, ஆமா.
இப்ப காகிதம் வந்து தேவைதான், ஒரு சின்ன தேவைகள் பயன்படுறதான்.
சரிங்க.
பண்டமாற்று முறை ஒழிச்சாச்சு. பண்டமாற்று முறை எல்லா இடத்துலயும் பயன்படுமான்னு முடியாது. சில இடத்துல பயன்படும், சில இடத்துல பயன்பட போகலாம். ஆனா குருகுல கல்லூரியும் குடபோல முறை ரொம்ப முக்கியம். ஏன்னா விண்வெளிக்கு போயிட்டோம்னா அங்கெல்லாம் இந்த காசு பணமே செல்லாது.
சரி.
யாரும் எந்த நாட்டுக்காரும் இங்க இந்த நம்ம நாட்டு காகிதத்தை அவனை ஏத்துக்க மாட்டான். ஆனா நம்ம நாட்டு தங்கத்தை ஏத்துக்குவான். நம்ம கண்டுபிடிச்சோம்னா ஏத்துக்குவான். அதனால கண்டுபிடிக்கணும்னு சொல்றது. மற்றும் காகித பணத்தை ஏத்துக்கணும். நம்ம காகித பணத்தை வச்சுக்கலாமே தவிர சின்ன சின்ன வேலைகளுக்காக நம்ம எல்லாமே நம்ம போய் நம்ம செலவை குறைத்து கொள்ள முடியுமே தவிர எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ண முடியுமா?
முடியாதுங்க.
ஆ எல்லாரும் அவரவர்கள் வேலை செய்கிறார்கள். நாம நமக்கு தேவை என்னவோ அந்த செலவை குறைச்சிக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
ரெண்டு துணி போதும், மூணு துணி போதும்னா துணி நானே தே- நெய்ய முடியுமா? சாத்தியமா அது?
முடியாதுங்க.
அப்ப எனக்கு தேவை ரெண்டு போதும், அவ்வளவுதான். ரெண்டு இருந்தா அது முடியும். இப்படி சே இப்ப இப்படி தேவைகளை குறைத்து கொண்டுதான் தனி மனித வாழ்க்கையை பின்பற்றணும். தேவைகளை குறைத்து கொண்டுதான்.
தனி மனித வாழ்க்கை பின்பற்றி வாழணும்.
ஆமா ஆமா, தேவைகளை குறைத்துக் கொள்ளுதலுக்கு அது வந்து நம்ம எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை. தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்வது ஒரு சுதந்திரமாக இருக்கும்.
சரிங்க.
நான் அதெல்லாம் நடந்து போறேன்.
ஆமாங்க.
நான் எனக்கு தேவைகள் எனக்கு மிதி வண்டி போதும், நடந்து போறேன். ஆனா நடந்து போறப்ப எனக்கு அதனால என்ன, அதனால எனக்கு பாதுகாப்பு வருது, மற்ற எனக்கு எந்த செலவும் இல்லை. இது தேவைகள் குறைத்து கொண்டு.
சார்ந்து இருக்கீங்க.
ஆமா, காந்தி மாதிரி.
யாரையும் சார்ந்து இருக்க
ஆமா, முடிந்த அளவுக்கு.
முடிந்த அளவுக்கு.
அப்பொழுதுதான் நாம் வந்து நம்ம நம்மை நம்ம நேரங்கால மிச்சமாக நம்ம சிந்திக்க வைக்கும் நம்மளை.
சரி.
இல்லைன்னா நம்ம அதுக்காக நம்ம மறுபடி உழைச்சிட்டு இருக்கணும். என்னது,
ஆமாங்க. அதுக்கு மெனக்கெட்டு உழைக்கணுமில்லங்க.
இப்ப எனக்கு தினம் புது சட்டை வேணும்னா தினம் ஆயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போகட்டும்?
ஆமாங்க.
ஆ? தினம் எனக்கு வந்து தினம் வந்து எனக்கு வந்து ம- ப- ஒரு அரை கிலோ பாதாம் பருப்புனா நான் எங்க போகட்டும்? ஒரு கிலோ பாதாம் பருப்பு என்ன விலை விக்குது? இதுக்கு தேங்காயே ஐம்பது ரூபாய்க்கு விற்குது, பாதாம் பருப்பு அப்ப பேச பாதாம் பருப்பு விலை கம்மியா தெரியுது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
என்ன தே- இது வந்து இது என்ன ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் விற்குது. எனக்கு இப்ப இப்பதான் இப்பதான் நான் உணர்றேன். ஒரு நாள் கடைக்கு போயிருந்தப்ப என்னடா நாற்பது ரூபா சொல்றேனே தேங்காய், விசாரிச்சுட்டு இருந்தாங்க. நாற்பது ரூபாயா? என்ன நாற்பது ரூபா?
<laughs>
குட்டு நாற்பது இல்லை, ஒரு காய் நாற்பது. ஆடங்க ஒக்க மக்க.
<laughs>
அப்புறம் தான் கேட்டேன், அது அது எங்கேயோ அழிஞ்சு போச்சுங்க, ஏதோ பல லட்சம் மரம் அழிஞ்சு போச்சு அடுத்தது.
இது தற்காலிகம் தானுங்க. இதுக்கு இது எல்லாரும் அந்த பழக்கத்தை விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சு போயிருப்பீங்க. எல்லாரும் தேங்காய் தின்னுட்டு இருக்கிறாங்களே என்னமா அப்ப அப்படின்னா கடைக்காரெல்லாம் தீர்ந்தான். இதை நம்பி இருக்கிற கடைக்காரன் இந்த அந்த அவெல்லாம் தீர்ந்தான், அவனுக்கெல்லாம் விற்க முடியாது அதெல்லாம். அப்ப வேற ஒண்ணு கண்டுபிடிப்பானுங்க. அப்ப வேற பக்கம் இருந்து இறக்குமதி பண்ணுவானுங்க. என்னமோ நடக்கும். இதெல்லாம் த- தக்காளி விற்கிற மாதிரி தான் ஒரு நாளைக்கே இறங்கி ஏறு. இ- இதெல்லாம் வந்து உணவுல ஏற்படு.
ஆ.
ஒரு காலத்துல வெங்காயம் நூறு ரூபாய்க்கு விற்கலையா, நூத்தி பத்து ரூபாய்க்கு போறப்ப ஐயோ ஐயோ கத்துனாங்க. இப்ப இருபது ரூபாய்க்கு போயிட்டு. இதெல்லாம் வேற. ஆனால் அது நமக்கு ஆரோக்கியத்தோட தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். சரி, நிறைவு செஞ்சுக்கலாங்க. அப்ப குழந்தைகளுக்கு உணவளிப்பது பற்றி இதை திருப்பி இதை தான் இதை வந்து நீங்க நல்லா உள் வாங்கி அரையும் குறையும் செய்யணும் நீங்க.
செஞ்சிரணுங்க ஐயா. இனிமேல் விடமாட்டேனுங்க. செய்யறேனுங்க.
இல்லைன்னா நீங்க வந்து அஹ், பிறருக்கு சொல்லுகின்ற தகுதி குறைச்சி, பிறருக்கு சொல்லி தருகிற தகுதி போயிடும்.
சரிங்க.
சாப்பிட்டு பார்க்கறது என்பது வேற, அஹ், சாப்பிட்டு பார்க்கறது என்பது வேற. அதுக்கு தான் அந்த சுவையை வைத்துக் கொண்டே ஓட்டிக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு சுவையை வச்சுக்கிட்டு அப்படின்னா அந்த பசையை வந்து முடிஞ்ச அளவு குறைச்சாதான் அந்த சளி கிளி இதெல்லாம் வராது. இன்னும் மாறணும்.
சரிங்க.
அல்ல நம்ம விட்டு நம்ம கிட்ட இருக்கிற அந்த கற்பனையில உடைக்கணும்.
ஓகே. உடைக்கணும்.
ஆழமா இருக்கிற ஏதோ ஒரு கற்பனை வச்சிருப்பீங்க, அந்த கற்பனை தடையா இருக்கும். அதுதான் அந்த அதுதான் அந்த கற்பனை எல்லாத்துக்கும் இருக்கும். அது பொய்.
அதுதானுங்க.
அது வந்து அது பொய்.
அதாங்க.
அந்த கற்பனையினால எந்த நன்மையும் இல்லை. ஒரு நடிகை வந்து தான் நூறு வயசு வரைக்கும் உயிர் வாழ்றேன்னு நினைக்கிற மாதிரி அது பொய். அது ஆரோக்கியத்தை பத்தி சும்மா அதுல ஒரு வேஷம் தானே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அது ஒரு வேடம் தான். அதனாலதான் சொல்றேன், நாம அடுத்த கட்டத்துக்கு அது போக முடியாது. ரெண்டாவது மருத்துவராகவும் மாற முடியாது, நம்ம சொந்த மருத்துவராகவும் மாற முடியாது.
சரி.
அதுதான் விஷயமே. சரி, ஆஹ் இப்ப நம்ம சொல்லி முடிச்சுக்கிறேன். பெண்ணின் உடல் சுத்தமாகி விட்டதென்றால் குழந்தை உண்டாகி இருக்கும் போது அதிக உணவு தேவையில்லை. இது புரியுதா?
ஆ, அதானுங்க அது. ஆனா அப்பதான் சாப்பிடுறாங்க அதிகமா. இங்கெல்லாம் நெறைய குடுக்குறாங்க.
ம்
நல்லா சாப்பிடு, அதிகமா சாப்பிடு, குழந்தைக்கு நல்லது அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம் இங்க பக்கத்தை விட்டுட்டு இங்கதான். ஓ,
இரண்டு எழுபத்தி இரண்டுங்க.
இது எங்கேயே நான் பக்கத்தை மாத்திட்டேன் நான். ரைட்டு, சரி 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 சரி. அது வேற. இங்க எழுபத்தி மூணு நான் ஒரு பெண்ணின் உடல் மேற்படி உணவு முறையால் சுத்தம் செய்யப்பட்டுவிட்டால் அதுக்கு மாதவிடாய் மறந்து விடுகிறது. தலைவலி, பல்வலி, வாந்தி எடுத்தல் மற்றும் குழந்தை உண்டாகி இருக்கும் பொழுது ஏற்படும் பல வியாதிகள் மறைந்து விடுகின்றன. இந்த உணவு முறையில் வாழ்ந்த தாய்மார்கள் வலியில்லாத குழந்தை பிரசவம், போதுமான அளவு தாய்ப்பால் அதிகம், அழாத குழந்தை. பாருங்க, இதெல்லாம் நடக்குது பாருங்களேன். இதெல்லாம் அடுத்து இதெல்லாம் அடுத்து பெண்களை பற்றியே போட்டிருக்காரு பின்னாண்ட.
அதானுங்க.
அதை நான் பின்னாட பேசுவோம்.
ஆச்சரியமா இருக்குங்க.
ஆமா, இப்ப வலி இல்லாத குழந்தை பெறுதல், இதெல்லாம் பல்வலி, தலைவலி.
ஆமாங்க. ஆமாங்க.
நீ- நீங்க பழங்கள் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா பல்வலி, தலைவலி, கூச்சம் எதுவுமே வராது. அது
சரி.
உடம்பு ந- அதான் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாயிருது. உடம்பு நைட்ரஜன் ஆக்சைடு எல்லாம் அதிகமாயிருது. உடம்பு குளிர்ச்சியா இருக்கான்னா
பல்லு பூச்சி உள்ள இருக்குங்களா? சொத்த பல்லுங்கன்னா, பூச்சி உள்ள இருந்து அத போட்டு புடைச்சு எடுக்கிறதுங்களா? பல்வலி எதுனால வருது?
எல்லாம் இந்த உணவினால அமிலத்தன்மையினால் ஏற்படுகின்ற,
சரிங்க.
இது கண்ட திங்கிறதுனால ஏற்படுகின்ற பல்லு வலி, தலைவலி எல்லாம் கடுமையா இவங்க திங்கிறதே தவறான உணவு தான் திங்கிறாங்க பெண்கள் ஆண்களும்.
அந்த அந்த உணவு பழக்கம் உணவு பழக்கம் அதை அதிகப்படுத்துறது இது ரொம்ப தப்பு. இயற்கை உணவுகளை அதிகப்படுத்தலாமே தவிர சாதாரண உணவை, இப்ப சாதாரண உணவு வேற, இயற்கை உணவு வேற.
ஆமாங்க, ஆமாங்க.
இதுக்கு சாதாரண உணவு வெளுத்து வாங்கிட்டு ஆரோக்கியத்தை எப்படி பெற முடியும்?
கிடைக்காது.
சாதாரண உணவை சாப்பிட்டால் பெண்களுக்கும் ஆரோக்கியம் வராது, ஆண்களுக்கும் ஆரோக்கியம் வராது. மீண்டும் சந்திக்கலாம்.